ஹாய் சுதாகர்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். ரெண்டாவது ட்ரிப்பாக வந்திருக்கீங்க. ஆல்ரெடி இஞ்சி கடைக்கு வந்திருக்கீங்க, அப்புறம் பாலமோர் வந்திருக்கீங்க.
பாலமூர் வந்திருக்கேன். இது 3வது டைம்.
இது மூணாவது இது.
<laughs> நீங்கள் இதில் என் கூட 2 தடவை வந்திருக்கீங்க.
ஓகே சார். ஆமாம்.
சரி, எங்களுக்கெல்லாம் வந்து காடு இதெல்லாம் வந்து எப்போயாவது வர்ற ஒரு இடம்தான்.
ம்.
நீங்கள் இங்கேயே தானே பிறந்து வளர்ந்தீங்க?
ஆமாம்.
உங்களுக்கு காடுன்னா எவ்வளோ பிடிக்கும்?
காடு தான் எங்களோட லைஃபே, காடு தான்.
ஓ.
எங்களுக்கு சிட்டியில் விட்டு வந்து இந்த காட்டை விட்டு வெளியே வந்தோம்னா எப்படி சொல்கிறதுக்கு, மீனை பிடிச்சி கரையில் விட்டு எப்படி இருக்கும், அதே இதுதான்.
ம். ம்.
சீக்கிரமாகவே அது செட் ஆகாது, இறந்து போயிடும்.
ம்.
சேம் அதே ஃபீல் தான் எங்களுக்கு. எங்களுக்கு காடு எப்படி இருந்தோ அதே மாதிரி தான்.
அதே ஃபீல் தான். டெய்லியும் எப்பயாவது சிட்டிக்குள்ளே வரும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
நாகர்கோவில் வந்தாலே எங்களுக்கு அடுத்த பஸ்ஸை பிடிச்சி எப்படிடா வீட்டுக்கு ஓடலான்னு தான் இருக்கும். செட்டே ஆகாது.
ம்.
அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாது.
ம்.
அந்த அளவுக்கு காட்டோட ஒன்றி போயிருக்கிறதுனால தான் காடை இவ்வளோ நேசிக்கிறோம்.
ம்.
அமைதியாக இருக்கிறது தான். பொல்யூஷன், எந்த பொல்யூஷனுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா காசு பணம் எங்கே இல்லை இல்லைன்னா கூட நிம்மதிங்கிறது எங்களுக்கு நிறைய இருக்குது.
ம். சரி.
இன்றைக்கு ஒரு கஷ்டம்னா அது இன்னைக்கு கூட முடிச்சுட்டு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம்.
ம்.
அதை பற்றி மெயினாக யோசிக்கவே மாட்டோம்.
என்ன பண்ணுவீங்க இங்கே சின்ன வயசுலலாம்?
விளையாடுறதான், விளையாடுறது, ஆற்றுக்கு போகிறது, காட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி லைஃப் தான்.
ம். சரி, தேனெல்லாம் எடுக்க போவீங்கன்னு சொல்லிருக்கீங்கல்ல?
தேன் எடுக்கிறது, அது சீசன்.
ஆ.
நம்ம இப்போ எங்களோட ஃபுட் ஸ்டைல் பார்த்திங்கன்னா அந்த சீசனல் வேல்யூ ஃபுட்டு தான்.
ம்.
நம்ம இப்போ ஹைப்ரிட் அந்த மாதிரி மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ
உங்கள் ஊரில் எப்படி திருவிழாலாம் இங்கே என்னென்ன பண்ணுவீங்க இப்போ?
ஊர் திருவிழா மேக்ஸிமம் எல்லா ட்ரைபல்ஸ் ஏரியாலையும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊர் திருவிழா வைப்பாங்க சார்.
ம்.
மேக்ஸிமம் 3 நாள்.
ஓ.
ஒரு நாள் வைக்கிற ஊர் இருக்குது, 3 நாள் வைக்கிற இருக்குது. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் 3 நாள் திருவிழா நடக்கும்.
ஓகே.
கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கலந்துருக்கும் அந்த.
ஓகே. என்ன ஒரு வாட்டி திருவிழா கூப்பிடுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
லாஸ்ட் டைம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த ஃபிஷ்ஷே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு சாப்பிடும்போது.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது சார். அது மாதிரி ஆற்று மீன் எங்களுக்கு நம்ம டேம் மீனை தவிர தான் ஆற்று மீனுங்கிறது ரொம்ப சுத்தமாக இருக்கும்.
ம். ஒரு பக்கம் ஃபுல்லாக கடல் மீன் தான் சாப்பிட்றாங்க.
கடல் மீன் இருக்குது. அப்புறம் இந்த எங்களை இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஆற்று மீன் தான்.
ஆற்று மீன் தான்.
பட் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இந்த ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இதுலுமே மீன் இல்லாமல் இருக்காது. ஆற்று மீன் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
Okay okay. என்னென்ன மீன் பேர் இங்கே சொல்லுவீங்க?
ஆமாம். கைலி மீன் நிறைய, கைலிலே நிறைய.
கைலி.
மெயினாக சின்ன சின்ன குட்டி மீனை கைலி மீன் சொல்லுவோம்.
அந்த நெத்திலி மாரி இருக்குமே அதுவா?
நெத்திலி மீன் இருக்குது. அதோட கொஞ்சம் அந்த எனக்கு டேங்க் கிளீனர் மாதிரிலாம் இருக்கும்.
Okay okay.
கல் கரும்பின்னு சொல்லுவோம்.
ஓ, ரொம்ப சின்னதா குட்டியா.
கல் கரும்பி.
ம்.
அப்புறம் அந்த ஆற்றோட ட்ரெடிஷ்னல் மீனே ஒன்றா இருக்கும், குண்டாங்குரத்தின்னு சொல்லுவோம்.
குண்டாங்குரு.
பிளாக்கும் இருக்கும், என்ன சொல்லுக்கு டைகர் ஃபிஷ் மாதிரி இருக்கும்.
ஓகே.
பிளாக்கும் இருக்கும், ஆரஞ்சு கலந்து இந்த மரத்தோட பூ மாதிரி இருக்கும்.
ஆஹா.
மேல் ஃபீமேல் அந்த பேட்ஸ் பார்த்தோம் சொல்ல சார். அந்த பேட் பார்த்தோம்ல, சேம் அதே கலரில் மாறி மாறி இருக்கும்.
ஓகே ஓகே. ம். ஓ.
பிளாக்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்கும். க்ரீனும் சாரி ரெட்டும் க்ரீன் பிளாக்கும் கலந்த மாதிரி இருக்கும்.
Okay okay.
ஆண் பெண் அந்த மாதிரி.
ஓ, கிழங்குலாம் என்னென்ன சாப்பிட?
கிழங்கு மரவள்ளி கிழங்கு மெயினாக சாப்பிடுவோம். அது ரெகுலராக என்றைக்குமே எடுக்கும். நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி ரெகுலராக ஃபுட்டில் சேர்த்துப்போம். அப்புறம் சீசனில் ஃபுட்டு இந்த காட்டுக்குள்ளே இருக்குது.
ம்.
கவலைக்கிழங்கு, நூறக்கிழங்கு, காய்ச்சல் கிழங்கு. காய்ச்சல் கிழங்கு நம்ம வீட்டில் எடுக்கிறது. காட்டுக்குள்ளே இருக்கிறது கவலை, நூறை, நூலி, நெடுவன், இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது.
ம்.
அதெல்லாமே சீசனல் ஃபுட்.
ஓ.
கிளம்புமா?
கிளம்பலாம்.
ஓகே ஓகே, என்னாச்சு?
ரொம்ப சூப்பராக ட்ரெக்கிங் கூட்டு வரீங்க. நிறைய மர வகைகள், அந்த செடி இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பேரே எங்களுக்கு தெரியாது.
ஆமாம்,
நீங்கள் அதெல்லாம் அட்டகாசமாக அழகாக எங்களுக்கு சொல்கிறது.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லா மரத்தோட இலையை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி அது வித்தியாசம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், பட் எங்களுக்கு ஒரு சின்ன இது இருந்தால் கூட தெரியும்.
ம்.
பட்டு அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறங்கிறது தெரியாது. பட் அது எங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
வித்தியாசம் தெரியும்.
ஆமாம், புல்லுலேயும் சரி தான், புல், செடி, மரம், கொடி எதுனாலும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்.
ம். சரி, கடைசியாக ஒன்றே ஒன்று. இப்போ நீங்கள் இங்கேயே இருக்கீங்க, உங்களுக்கு இந்த காடு எவ்வளோ பிடிக்கும் எல்லாமே சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
வெளியிலேருந்து வர்ற ஆட்கள் வந்து இந்த காட்டை வந்து எவ்வளோ நாசம் பண்ணுறாங்க?
அது மெயினாக பிளாஸ்டிக் சார்.
பிளாஸ்டிக் தூக்கி போடுறாங்க.
எந்த இடத்துலையும் நம்ம ட்ரெக்கிங் சரி தான், நார்மலாக யாராவது காட்டுக்குள்ளே போகணும்னா நம்ம ஓரளவுக்கு வேர்ல்டு ஓரளவுக்கு பேலன்ஸாக இருக்குதுன்னா, பட் மெயினாக அந்த காட்டோட இதுதான் ஆக்சிஜன்.
ம். ம்.
நமக்கு உயிர் வாழ்கிறதுக்கு ஆக்சிஜன் எவ்வளோ தேவையோ அதை காட்டிலேருந்து தான் கிடைக்கும். அந்த காட்டை நம்ம முடிஞ்ச வரைக்கும் இது இப்போ ட்ரக் தமிழ்நாடுங்கிறது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வரணும்னா பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்குது.
ம்.
அதை இது இப்போ நார்மலாக எல்லாரும் வரணுங்கிறதுக்கு ட்ரக் தமிழ்நாடு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
பட் ட்ரக் தமிழ்நாடு மூலமாக வர்றவங்க ரொம்ப அவங்க கொஞ்சம் மைண்டில் ஏற்றிக்கணும், பிளாஸ்டிக் யாருமே உள்ளே கொண்டு வரக்கூடாது. பட் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வெளியே போகணுங்கிறது மைண்டில் நம்ம சொல்லி வர கைடு கூப்பிட்டு போகிறது ரொம்ப முக்கியம்.
Okay okay. ம்.
ஏன்னா அடிக்கடி யானை, நம்ம எல்லா ட்ரக் ரூட்டுமே யானை, காட்டு மாடு, இந்த இது அது கொடிய விலங்குகள் அடிக்கடி இது பண்ணுறது, கிராஸ் பண்ணுற ஏரியா தான் கடந்து வருவோம். பட் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கூட்டு வந்து சேஃபாக கூட்டு போகிறது வர ட்ரக்கர்ஸோட மெயின் பொறுப்பு. அது எந்த காட்டுக்குள்ளே போனாலும் சரி லோக்கல் கைட்ஸோட போகிறது ரொம்ப முக்கியம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறது ரொம்ப கவனம் போகணும். ஃபாரஸ்ட் அப்ரூவோட போகிறது உங்களுக்கு சேஃப்.
கரெக்ட்.
காட்டுக்குள்ளே எது சரி.
ம். சூப்பராக பேசுனீங்க Sudhakar. Thank you so much.
Thank you sir.
Thank you.